நீண்ட இடைவேளைக்கு பிறகு நான் தான் காரணம் பகுதியில் உங்களை வேற வழி இல்லாமல் சந்திக்கிறேன். ஏதோ சொல்லணுமேனு சொல்றதுக்காக எனக்கு ஒரு வணக்கம். அண்ணா ஆரம்பித்த திமுக வரலாற்றில் அரை நூற்றாண்டுக்கு மேலே ஆட்டையை போட்டுக்கிட்டது எங்கள் குடும்பம் தான். வெகு மக்கள் இயக்கத்தை வெகு சீக்கிரம் எழுதி வாங்க பண்ணின அயோக்கியத்தனம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ஒவ்வொரு குடும்பத்தையும் உயர்த்துவோம்னு சொன்னதில் அதிக உயரம் போன எங்கள் குடும்பத்தோட காரி துப்புற கதையை கொஞ்சம் கேட்டுட்டு வாங்க.
மூகவின் இருண்ட ஆட்சி காலம். தனக்குன்னு தனி மரபும் செல்வமும் கொண்ட வாரிசு அரசியல்ல ஊறி போன ஒரு ராஜ்யம். ரத்தமும் இருட்டும் சூழ இந்த ராஜ்யத்தை ஆண்ட மன்னனுக்கு மூணு பொண்டாட்டிங்க. வாரிசுகளா ஸ்டாலின், அழகிரி, கனிமொழி. மன்னரோட இறப்புக்காக காத்திருந்து ராஜாவான மு க ஸ்டாலின் நாட்டை சுரண்ட ஆரம்பிச்சாரு. ஏற்கனவே இந்த ராஜ்யத்தோட குறுநில மன்னர்களா குடும்ப உறுப்பினர்களே ஆண்டாங்க. மதுரைக்கு அழகிரி, தூத்துக்குடிக்கு கனிமொழின்னு சொல்லிட்டே போலாம். பொண்ணுன்னு வெளியில தெரிஞ்சதால பேருக்கு ஒரு குறுநிலம், மத்தபடி அரியணை ஏற வாய்ப்பு அவங்களுக்கு இல்லவே இல்லை. கமிஷன்களை கரெக்டா பண்ணவும் ஊழலை திசை திருப்ப பெருமை பேசவும்னு பேட்டி கொடுத்து வாய் வாடகை அடிமைகளை உருவாக்கி வச்சிருக்காப்படி மாப்பிள்ள சபரீசன். இந்த குடும்பம் காசுல கொழுத்து நல்லா ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்துச்சு. ஆனா இவங்களுக்காக களத்துல வேலை செஞ்ச உடன்பிறப்புகளும் சாமானிய மக்களும் துயரத்திலையும் வறுமையிலும் உழன்று வேதனைப்பட்டாங்க. காரணம் ராஜாவோட நிர்வாக கோளாறும் தோல்வியும் தான். துக்ளக் தர்பாரோட ஆட்சி சிறப்பா நடந்துச்சு. கொள்ளடிச்ச காசு பத்தாதுன்னு மகா ராஜ்யம் ஆள வரமாட்டான், அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம்னு மக்களுக்கு ராஜா உறுதிமொழி கொடுத்தாரு. பொய் பேசின ராஜா அடுத்த நிமிஷமே மகனை அரியணை ஏத்த தயாரானாரு. நாடகம், கூத்து இதெல்லாம் நடிக்கிறதுல மட்டும் இல்லாம தயாரிக்கவும் செஞ்சு காசுல நீந்தின வாரிசு எனக்கு அரியணையில உட்கார சுத்தமா ஆசையே கிடையாது, அதுக்காக உழைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு தகுதியும் இல்லாம கமுக்கமா போய் ராஜா பக்கத்துல நாற்காலி போட்டு உட்கார்ந்துகிட்டாரு. அமைச்சர்களும் எந்த ஒரு எதிர்ப்பும் தெரிவிக்கல. காசை வாரி அரைச்சா எல்லா நாயும் வாழை சொரட்ட தானே செய்யும். எல்லாரும் கொள்ளையடிச்சுக்கிட்டே சின்னவரை புகழணும்னு மன்னர் ஆணையிட்டாரு. குடும்ப கூட்டாட்சியில மக்களோட கண்ணீர்ல ராஜாக்கள் சிறப்பா கொள்ளையடிக்கிறாங்க.
அப்பா வச்சு ஆட்சிக்கு வந்த கதையை பார்த்தீங்களா? ஆக இனி வார வாரம் வருவேன். ஆட்சியின் அவலங்களை எல்லாம் அள்ளி அள்ளி தருவேன். வணக்கம்.